IPL ஏலத்தில் கோடியில் ஏலம் போன 13 வயது சிறுவன், 8வது படிக்கும் சிறுவன் எப்படி IPL போட்டிக்கு விளையாட தகுதி பெற்றாருன்னு தெரியுமா? IPL தொடர் தொடங்கியதற்கு பின் பிறந்து IPL தொடரிலேயே விளையாடும் சிறுவன், IPL விளையாடும் வயதான வீரரான நம்ம தல தோனிக்கும் மிக குறைந்த வயதில் விளையாடும் இந்த சிறுவனுக்கும் இருக்கிற தொடர்பு என்ன? 13 வயதில் கோடீஸ்வரரான Vaibhav Suryavanshi 1.10 கோடிக்கு ஏலம் எடுக்கப்பட்ட காரணம் என்ன? சவுதி அரேபியாவோட ஜெட்டாவ்ல இருக்கிற அபாடி அல் ஜோஹர் அரங்குல நடந்த IPL 2025 mega ஏலத்துல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 13 வயதேயான வைபவ் சூரியவன்ஷி அப்படின்ற இளம் வீரரை 1.1 கோடிக்கு வாங்குனுச்சு. இது கிரிக்கெட் உலகத்தையே ஆச்சரியத்துல ஆழ்த்துனுச்சு. சூரியவன்ஷியோட 12 வயது 284 நாட்கள்ல அவரு ரஞ்சி கோப்பையில அறிமுகப்படுத்தப்பட்டாரு. போட்டியோட வரலாற்றுல இளம் வீரர் அப்படின்ற சாதனையையும் அவரு படைச்சாரு. இந்த சாதனைக்கு முன்னாடி யுவராஜ் சிங் மற்றும் சச்சின் டெண்டுல்கர் ஆகியோர் வச்சிருந்தாங்க. இந்த இளம் கிரிக்கெட் வீரர் சமீபத்துல சர்வதேச கிரிக்கெட் போட்டியில சதம் அடிச்சு இந்த சாதனையை படைத்த இளம் பேட்ஸ்மேன் அப்படின்ற பெருமையை பெற்றிருக்காரு. இதன் மூலமா கிரிக்கெட் உலகின் கவனத்தையும் அவரு ஈர்த்தாரு. 19 வயதுக்குட்பட்டோருக்கான டெஸ்ட் போட்டியில இந்திய அணியில இடம் பிடித்திருந்த வைபவ் சூரியவன்ஷி ஆஸ்திரேலியா 19 வயதுக்குட்பட்டோருக்கான அணிக்கு எதிராக சென்னையில நடந்த டெஸ்ட் போட்டியில அபார சதம் அடிச்சு அசத்தினாரு. லெப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் வீரரான வைபவ் 58 பந்துகள்ல சதம் அடிச்சு இந்தியாவுக்காக இளையோர் டெஸ்ட்ல அதிவேக சதம் மற்றும் உலகத்தோட இரண்டாவது அதிவேக சதம் அடித்த பெருமையையும் பெற்றாரு. இதனால 13 வயதே ஆகிற சிறுவனை எந்த அணி வாங்கும் அப்படின்ற கேள்வி ரொம்ப பெருசாவே எழுந்துச்சு. ஆனா அதிர்ச்சி அளிக்கிற வகையில ராஜஸ்தான் அணி பேட்டில உயர்த்த இன்னொரு பக்கம் டெல்லி அணி நிர்வாகமும் போட்டிக்கு வந்துச்சு. இதனால வைபவ் சூரியவன்ஷியோட அடிப்படை விலையான 30 லட்சத்துல இருந்து அவரோட மதிப்பு 1 கோடிக்கும் அதிகமா சென்றிருக்குது. இறுதியா 1.10 கோடிக்கு ராஜஸ்தான் அணி வைபவ் சூரியவன்ஷிய வாங்கியிருக்காங்க. இவரு ஏற்கனவே இந்தியா U19 அணியில விளையாடிட்டு வராரு. இன்னும் சில நாட்கள்ல தொடங்க இருக்கிற U19 வீரர்களுக்கான ஆசிய கோப்பை தொடர்ல இந்திய அணிக்காக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம IPL தொடர் முதன் முதலா 2008ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டுச்சு. அப்போலாம் சூரியவன்ஷி பிறக்க கூட இல்ல அப்படின்றதுதான் குறிப்பிடத்தக்கது. 8வது படிக்கிற சிறுவனை வச்சு IPL தொடர்ல ராஜஸ்தான் அணி விளையாட இருக்கிறது பலருக்குமே ஆச்சரியத்துல ஆழ்த்திருக்குது. இது IPL தொடருக்கு மட்டும் இல்லாம IPL mega ஏலத்திற்குமே மிகப்பெரிய விளம்பரமா அமைந்திருக்குது. ஒரு பக்கம் CSK அணியில தோனி 42 வயதுல இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் 13 வயதே ஆகிற சிறுவன் நின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத ரசிகர்கள் விவாதம் செஞ்சுட்டு வராங்க. சவுதி அரேபியாவோட ஜெட்டாவ்ல இருக்கிற அபாடி அல் ஜோஹர் அரங்குல நடந்த IPL 2025 mega ஏலத்துல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 13 வயதையான வைபவ் சூரியவன்ஷி அப்படின்ற இளம் வீரரை 1.10 கோடிக்கு வாங்கியிருக்கிறது கிரிக்கெட் உலகத்தையே ஆச்சரியத்துல ஆழ்த்திருக்குது.